அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தமிழ் DTH info channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, இந்த tata ஸ்கையில் 20 ரூபாய்க்கு மினிமம் ரீசார்ஜ் பண்ணுறது எப்படி அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஏன் இந்த 20 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணுறது அப்படின்னா, எல்லாருமே பண்ணலாமே அப்படின்னா அப்படி கிடையாது. முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய மினிமம் ரீசார்ஜே 200 ரூபா தான். 200 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணால் மட்டும்தான் படம் வரும் அப்படின்றது மாதிரியான ஒரு ஆப்ஷன் வச்சுருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா அதை வந்து குறைச்சிருக்கிறாங்க. அதாவது டீலர் ஆகி எங்களுக்கு குறைக்கல, எங்களுடைய சைட்லேருந்து நாங்கள் ரீசார்ஜ் பண்ணணும், அப்ளிகேஷன் மூலம் பண்ணணும்னா 200 ரூபாய்க்கு தான் பண்ண முடியும், அது குறைஞ்சி பண்ண முடியாது. பட் ஆனால் கஸ்டமர் நீங்கள் வந்து 20 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். அது எப்படி அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் அப்ளிகேஷன்லேயே பண்ண முடியும், ரொம்ப சிம்பிள் தான், நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேங்களா? இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா, இந்த 6 மந்த்து ரீசார்ஜ் பண்ணுறவங்களுக்கு வந்து பேக் வந்து லாக்இன் 6 மந்த்துக்கு ஆயிருக்கும். ஆனால் அவங்க ஒரு சேனலை ஆட் பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்க அப்படின்னா 200 ரூபா தான் போடுறது மாதிரி இருந்துச்சு. மினிமமே 200 ரூபா போட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மட்டும் ஒரு 8 ரூபா சேனல் ஆட் பண்ணால் கூட 200 ரூபாய்க்கு போட வேண்டியதாக இருந்தது. அது கம்மி பண்ணுறதுக்காக இந்த இது போட்டிருக்கிறாங்க. சரி, அடுத்து வந்து யாருக்கு பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்னா, இல்லை நான் கொஞ்சம் கொஞ்சம் நாள் தான் ரீசார்ஜ் பார்ப்பேன், ஒரு 10 நாள் தான் பார்ப்பேன், அதுக்கப்புறம் பார்க்க மாட்டேன் அப்படின்னா ஒரு 100 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். 220 ரூபாயிலிருந்து ஒரு 100 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், 200 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஒரு 2 நாளைக்கு பார்க்கணும் அப்படின்னா ஒரு 20 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணிவிட்டு நீங்கள் 2 நாள் பார்த்துட்டு கட் பண்ணிக்கலாம். இந்த ஆப்ஷன் முன்னாடியே tata play ல இருந்தது, பழைய கஸ்டமர்ஸுக்கெல்லாம் தெரியும். அதுக்கப்புறம் அது 50 ரூபாயை மாற்றினாங்க, 100 ரூபாயை மாற்றினாங்க, 200 ரூபாய் ஆயிடுச்சு. அப்புறம் திருப்பி இப்போ வந்து 220 ரூபாயாக மாற்றிருக்கிறாங்க. ஸோ அது உங்கள் அப்ளிகேஷனில் நீங்களே ப்ளே ஸ்டோரில் போய் tata play அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி லாகின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த அப்ளிகேஷனில் ஓப்பன் ஆகிரும். நீங்கள் பண்ணிக்கலாம், 20 ரூபாய்க்கு பண்ணிக்கலாம். அது எப்படின்னு பார்க்கலாம். நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு தான் அந்த வீடியோ. ஓகே, ஸோ வாங்க அதை எப்படி ரீசார்ஜ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம தமிழ் DTH info channel யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட ஒரு பெல் சிம்பிள் வரும், அதை கிளிக் பண்ணிங்க. நான் போடக்கூடிய வீடியோக்கு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா லாகின் கேட்கும். லாகினில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் இந்த tata ஸ்கை வாங்கும்போது கொடுத்த ரெஜிஸ்டர்டு மொபைல் நம்பரு, அந்த நம்பரை வந்து போட்டிங்கன்னா ஒரு ஓடிபி வரும். ஓடிபி போட்டு லாகின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ், tata ஸ்கையோடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த மாதிரி வந்துடும். இதுலேயே வந்து உங்களுக்கு எவ்வளோ ரீசார்ஜ் இருக்குது, எவ்வளோ நாள் இருக்குது அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும். பக்கத்தில் இருக்கக்கூடிய ரீசார்ஜை கிளிக் பண்ணுங்கள். இப்போ என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா 2-3 அக்கௌண்ட்டு நான் ஒரே நம்பரில் வச்சுக்கிறதுனால அந்த மாதிரி காமிக்குது. சப்போஸ் நீங்கள் வந்து எந்த நம்பர் உங்கள் அக்கௌண்ட்னா அந்த அக்கௌண்ட் ரீசார்ஜ் வரும்போது அந்த அக்கௌண்ட் நேம் கேட்கும். காமிச்ச உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் கீழே பாருங்கள், கஸ்டமைஸ்டு ரீசார்ஜ் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான அமௌண்ட் 20 ரூபாலேருந்து நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ போட்டு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய கூகுள் பேக்கு போகும். நீங்கள் ரொம்ப சிம்பிள் தான். கொடுத்து உங்களுடைய பாஸ்வேர்டு கூகுள் பே, ஃபோன்பேலேயோ உங்களுக்கு இப்போ பிடிச்ச பேமெண்ட்டை நீங்கள் செலக்ட் பண்ணி அங்கே வந்து நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா டன் ஆயிரும். இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸோ பேமெண்ட்டு வந்து போயிட்டுருக்குது.
உங்களுடைய பாஸ்வேர்டு கொடுத்தீங்க அப்படின்னா அவ்வளோதான், பேமெண்ட் ஆகிடுச்சு. ஸோ 20 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணுறதுக்கான அத்தாரிட்டி உங்களுக்கு கிடச்சிருச்சு இப்போ. ஸோ நீங்கள் 20 ரூபாய்க்கு நீங்களே ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். பட் எங்கள் சைட்லேருந்து பண்ணும்போது இந்த ஆப்ஷன் எங்களுக்கு தூக்கிட்டாங்க. 200க்கு தான் பண்ணுறது மாதிரி இன்னும் வச்சுருக்குறாங்க. ஃப்யூச்சரில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஒரு சேனல் ஆட் ஆன் பண்ணணும்னு நினச்சிங்க, ஜோதி டிவி வேணும், இப்போ ஜோதி டிவி ஆட் ஆன் பண்ணிட்டாங்க. வேறு ஏதாவது சேனல் வேணும்னா ஒரு 20 ரூபாய்க்கு மட்டும் பண்ணிவிட்டு அந்த சேனலை நீங்களே ஆட் ஆன் பண்ணிக்கலாம் மிஸ்டு கால் கொடுத்து. ஸோ இப்போ பாருங்கள், சக்ஸஸ்ஃபுல்லி ஆயிடுச்சு. என்னுடைய ஒரு நாள் தான் வேலிடிட்டி இருந்துச்சு. இப்போ பாருங்கள், அந்த 20 ரூபா போட்டோம்னா 3 நாள் வேலிடிட்டி மாறிக்கிருச்சு. ஸோ இவ்வளோ தான் ரீசார்ஜ் பண்ணுறது, ரொம்ப சிம்பிள். இந்த அப்ளிகேஷனுடைய இன்னொரு பெனிஃபிட் உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம டிடிஹெச்சில் என்ன பிளான் யூஸ் பண்ணியிருக்கோமோ அந்த பிளானில் வரக்கூடிய சேனல்ஸ் எல்லாமே இந்த அப்ளிகேஷன்லேயே நீங்கள் பார்த்துக்கிற முடியும். ஓகே, அவ்வளோதான். உங்களுக்கு இனிமேல் ரீசார்ஜ் பண்ணணும் 2 டேஸ்க்கு 5 டேஸ்க்கு அந்த மாதிரி வந்து ரீசார்ஜ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி உங்கள் அப்ளிகேஷனை டவுன்லோடு பண்ணி உங்கள் ரெஜிஸ்டர்டு மொபைல் நம்பரை போட்டு லாகின் பண்ணி பண்ணுங்கள். நீங்களே வந்து 20 ருபீஸ்லேருந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழ் DTH INFO சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.